பிளாஸ்டிக் தடையை அமல்படுத்தும் விவகாரத்தில் வியாபாரிகளை அவசியம் இல்லாமல் துன்புறுத்தக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐம்பது சில்லறை பிளாஸ்டிக் விற்பனையாளர்கள் சார்பில் தொடரப்பட்ட வழக்கு நீதிபதிகள் எம் எம் சுந்தரேஷ், கிருஷ்ணன் ராமசாமி ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசாணை பற்றி தெளிவான புரிதல் இல்லாமல் அதிகாரிகள் தடை செய்யப்படாத பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்வதாக மனுதாரர்கள் குற்றம் சாட்டினர். இதனையடுத்து தடை செய்யப்பட்ட பதினான்கு பிளாஸ்டிக் தவிர மற்ற பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்யக்கூடாது என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் வியாபாரிகளை அவசியம் இல்லாமல் துன்புறுத்தக்கூடாது எனவும் அறிவுறுத்தினர். இதனையடுத்து வழக்கு விசாரணை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைக்கு எங்களுடைய வழக்கை ஒத்திவைத்து அதுவரை மேற்படி பதினாலு பொருள்கள் தவிர எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது என்று எடுக்கவோ தொந்தரவு உற்பத்தி செய்பவர்களையோ அல்லது வியாபாரத்தை தொந்தரவு செய்யக்கூடாது என்று ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பித்தோர் பிறப்பித்துள்ளார்கள்.